டேய் மச்சான், நம்ம ஏரியா தேவனை ஜெயிக்கிறதுக்கு எவன்டா கொண்டு வர போறான்?
எப்படா ஜானி?
தேவா, நீ தான் ஜெயிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் உன் கூட விளையாடுறேன். ஏன் தெரியுமா? தேவன் கூட விளையாடுறப்போ ஒவ்வொரு தடவையும் ஒரு வித்தையை கத்துக்கலாம். சந்தோஷமா நாம கொடுக்குற காசு ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு முயலுற மாதிரி.
அப்பா.
ஏ அனு, வீடு போகாம எதுக்கு இங்க வந்த?
இல்லப்பா, வர வழியில மேஸ்திரிய பார்த்தப்பா.
அப்படியா? என்ன சொன்னாரு?
அவங்க உங்க 3 பேரையும் வேலை நடக்கிற இடத்துக்கு சீக்கிரமா வர சொன்னாங்கப்பா.
சரி சரி.
ஆமாப்பா.
வீட்டுக்கு போனா வரேன்.
சரி, கிளம்புறேன்.
என்னடா இருந்தாலும் கூப்பிட்டாங்க, கிளம்புவோமா?
என்னண்ணா ஜெயிச்சது சரக்கு இல்லையா?
அதானே.
வா, ராத்திரி வேலையை முடிச்சுட்டு வச்சுக்குவா. இல்லடா, நல்லா புடிடா. நானும் 10 வருஷமா பாக்குறேன், ஒழுங்கா கம்பி பிடிக்க தெரியல. எப்பதான் கத்துக்க போறியா?
எப்ப தேவா, நாளைக்கு டெல்லி போடணும். அதுக்கு முன்னாடி கம்பி கட்டணும். அது விட்டு போட்டு கேரம் போட விளையாட போயிட்டா. ஏப்பா தொழிலும் கூட்டு இருக்குது, அதை வச்சு நாளைக்கு சம்பாதிக்கணும்ல.
ஆரம்பிச்சிட்டானா வேலையை?
அது விட்டு போட்டு கேரமாவது போர்டாவது.
யோ மேஸ்திரி, வீட்டுல பொண்டாட்டி இருக்குல்ல?
ஆமா.
அதை விட்டுப்புட்டு நீ ராயபுரத்துல ஒரு சின்ன வீடு வச்சிருக்க, அடிக்கடி அங்க வேற போயிட்டு வர.
அது வந்து
அதுக்கு கேரம் விளையாடுறது எவ்வளவோ மேலு.
உங்களுக்கு வாய் கூட தப்பு தானியா? இங்க பாரியா, ராத்திரி 10 மணி ஆனாலும் சரி வேலையை முடிச்சு போட்டு வீட்டுக்கு போகணுமாமா.
சரிதான் போயா.
பேயா, உங்கள்ட்ட போய் பேசிட்டு.
டேய் ஜானி, மேஸ்திரி சொன்னதை கேட்டியா?
கேட்டேனா.
10 மணியா பார்ட்டி காலி.
ஏன்னா இந்த விஷயத்துல நான் ரொம்ப தெளிவானவனா. இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரிஞ்சுதான் வரும்போதே ஒரு புல்லு நாட்டு சரக்கு உஷார் பண்ணிட்டு வந்துட்டேன்.
உஷார் பார்ட்டிடா நீ.
கேடிடா அவன்.
பரவாயில்லையே, இன்னைக்கு தண்ணி அடிக்காம வந்திருக்கீங்க.
நான் குடிக்கல தேவி.
நிறுத்துங்க. உங்க நிழலை வச்சு நிதானத்தை கண்டுபிடிக்கிறவனா என்கிட்டயே வா. சாப்பிட்டீங்களா? கை கால் கழுவிட்டு வாங்க.
கரெக்டா கண்டுபிடிச்சிடுறா.
என்ன இழிப்பு?
கம்பி கட்ட போன இடத்துல கான்ட்ராக்டர் பொண்ண கவிக்கிட்டு வந்த மாதிரியே ஒரு அழகான பொண்டாட்டி என்கிட்ட இப்படி வந்து மாட்டுன.
புது மாப்பிள்ள பாருங்க. நீங்க கம்பி தானே கட்ட போனீங்க, கம்பி என்ன போல இல்ல. சாப்பிடுங்க.
கோவிக்கிறது கூட அழகா தாண்டி கோவிக்கிற. பையன் சாப்பிட்டானா?
அவனும் என்ன மாதிரி காத்துட்டா இருப்பான். அவன் சாப்பிட்டு தூங்கிட்டான்.
இன்னும் சாப்பாடு அப்படியே இருக்க, சாப்பிடல நீங்க?
நான் சாப்பிட்டேன்.
அப்ப சாப்பிடல நீங்க?
நான் சாப்பிட்டேன்னு சொன்னா நீ சாப்பிட மாட்டியே. இன்னொரு ஆட்டம் போடுவோமா? போதுமா?
பொழுது போயிடுச்சுண்ணா, போதுண்ணா.
போதுங்கிறியா? சரி, நாளை காலையில் மேஸ்திரிகிட்ட 7:30 மணிக்கு வருவேன்னு சொல்லு. அந்த ஆள் கத்த போகிறேன்.
சரி
ஆ போலாமா?
சரிண்ணே.
எடுப்பா, ஜோதியா தேடு.